அனைவருக்கும் வணக்கம். மறைந்த முன்னாள் முதல்வர் Jayalalithaa வசித்து வந்த போயஸ் கார்டன் இல்லத்தில் நேற்று அவரின் அண்ணன் மகள் Deepa மற்றும் Deepak ஆகியோருக்கிடையே எழுந்த களேபரம் பரபரப்பை ஏற்படுத்தியது. நேற்று காலை போயஸ் கார்டனுக்கு சென்ற Deepa Jayalalithaa படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்த தன்னை உடனடியாக போயஸ் கார்டனுக்கு தனது சகோதரர் Deepak அழைத்ததாகவும், ஆனால் போயஸ் கார்டன் வந்த தன்னை அங்கு பாதுகாப்பு பணியில் இருந்தவர்கள் உள்ளே விடாமல் தாக்கியதாகவும் குற்றம் சாட்டினார். இதனை Sasikala வுடன் சேர்ந்து திட்டமிட்டு Deepak நடத்தியதாக Deepa புகார் கூறினார். மேலும் போயஸ் கார்டனுக்கு வெளியே Deepa தனது சகோதரர் தீபக்கை சரமாரியாக வசைபாடினார். அப்போது Deepak அங்கு வர Deepa அவரிடம் தன்னை ஏன் வர சொன்னாய், நீதான் வர சொன்னதை எல்லோர் முன்னாடியும் சொல் என கொந்தளித்தார். மேலும் தீபாவின் கணவர் Madhavan உம் அங்கே வர அவரை தீபாவின் டிரைவரும் Deepa பேரவை நிர்வாகியுமான ராஜா ஒருமையில் கண்டபடி திட்டினார். இதை Deepa வேடிக்கை பார்த்தார். இப்படி போயஸ் கார்டனில் நேற்று பல காட்சிகள் அரங்கேறின. இந்த நிலையில் தீபாவை போயஸ் கார்டனுக்கு Deepak வரவழைத்ததன் பின்னணியில் Sasikala தரப்பு இருப்பதாக கூறப்படுகிறது. போயஸ் கார்டனை Jayalalithaa வின் நினைவு இல்லமாக மாற்றும் முயற்சியில் தமிழக அரசு தீவிரமாக ஈடுபட்டுள்ளதை அறிந்த Sasikala சமீபத்தில் தீபக்கை பெங்களூருக்கு அழைத்து பேசியதாகவும், போயஸ் கார்டன் ஆண் வாரிசான உனக்கே சொந்தம், எனவே இடையூறாக இருக்கும் தீபாவிடம் நைசாக பேசி அவரிடம் கையெழுத்தை பெற்றுவிடு என உத்தரவிட்டதாகவும் கூறப்படுகிறது. எனவே Sasikala வின் உத்தரவுப்படி செயல்பட்ட Deepak நேற்று அதிகாலையிலேயே தீபாவை போயஸ் கார்டனுக்கு வரவழைத்துள்ளார். அங்கு இருவரும் நிதானமாக பேசிக் கொண்டிருந்ததாகவும், ஒரு கட்டத்திற்கு மேல் சொத்து விஷயத்தில் இருவருக்கும் வாக்குவாதம் எழ அங்கிருக்கும் Sasikala வின் புகைப்படத்தை Deepa வெளியே எடுத்து வந்து போட கார்டன் பாதுகாவலர்களுக்கும் அவருக்கும் இடையே தகராறு ஏற்பட்டுள்ளது. அதைத்தான் தன்னை தாக்கினார்கள், கொலை செய்ய முயன்றார்கள் என Deepa செய்தியாளர்களிடம் கூறியுள்ளார். போயஸ் கார்டனுக்கு Deepa சென்றது ஒன்பது மணிக்கு மேல்தான் செய்தியாளர்களுக்கு தெரிய வந்தது. ஆனால் சுதாரித்த போலீசார் அங்கு படைகளை குவித்து செய்தியாளர்களுக்கு அனுமதி மறுத்தது. அதன்பின் தீபாவின் கணவர் Madhavan மற்றும் ராஜா அங்கே வர அந்த இடம் களேபரம் ஆனது. அனைவரும் அங்கு வந்துவிட அங்கிருந்து நழுவி சென்று விட்டார் Deepak. மொத்தத்தில் Deepak மூலம் காய் நகர்த்திய Sasikala வின் திட்டம் தோல்வியில் முடிந்ததாகவே தீபாவின் ஆதரவாளர்கள் கருத்து தெரிவித்து வருகின்றனர். நன்றி.